தங்கமே, கவலையோடு இருக்கிறாயா? கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இல்லையா? கருத்து வேறுபாடா? குடும்பத்தில் பிரச்சனையா? உன்னுடைய தாய் நான் உனக்காக இருக்கிறேன். உனக்கு நான் சில அறிவுரை சொல்கிறேன், முழுவதுமாய் கேள். பிறகு நன்றாக யோசித்து ஒரு முடிவெடு. கல்லை செதுக்கி சிலை வடிப்பவன் சிற்பி ஆவான். தன்னை செதுக்கி மனதை அடக்கி வாழ்க்கையை வடிவமைப்பவன்தான் சிறந்த மனிதனாவான். ஆள் பாதி ஆடை பாதி இல்லாதவன் அரை மனிதன் என்பது போல கணவனும் மனைவியும் சேர்ந்து வாழ்வதுதான் குடும்ப வாழ்க்கை. ஒருவர் பிரிந்தாலும் துன்பமும் துயரமும் நேரும். இருவரும் விட்டு கொடுத்து வாழ்தலே சிறப்பான வாழ்க்கை. ஊசியின் கண்ணிலே ஆகாயத்தை பார்த்தது போலதான் வாழ்க்கையில் ஏற்படும் சின்ன சின்ன சந்தோஷங்களையும் நாம் பார்க்க வேண்டும். குடும்பத்தை ஆகாயம் போல விரிவாக்கும் சருகை கண்டு தணல் அஞ்சுமா என்பது போல சிந்திக்க தெரிந்தவன் வாழ்க்கையை கண்டு ஒருபோதும் அஞ்ச மாட்டான். பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை என்பது போலதான் வாழ்க்கையில் கிடைக்கும் பொருளும் அருளும் இறைவனால் படைக்கப்பட்டவை. இன்பமும் துன்பமும் கடவுளால் தந்த பாதை என்று எண்ணுவதே பக்குவமாகும். இன்பமும் துன்பமும் வாழ்க்கையின் இரு துருவங்கள். வாழ்வில் உன் செயலுக்கு ஏற்றவாறு அது எப்பொழுதும் மாறுபட்டு கொண்டுதான் இருக்கும். சரியான சிந்தனையோடு அணுகு, வாழ்க்கையில் நிச்சயம் வெற்றி பெறுவாய். நன்றாக யோசி, இந்த தாய் இருக்கிறேன்.